எல்லா புகழும் இறைவனுக்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் இல்லாமல் சூப்பரான ஒரு pottukadalai chutney தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. அது கூட வரமிளகாய் 3 சேர்த்துக்கோங்க. 3 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு புளியும் சேர்த்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு தண்ணியையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான உங்களுக்கு chutney கிடச்சிரும். இதை நம்ம தாளிச்சிக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடு வந்ததும் கடுகு சேர்த்துக்கோங்க. வரமிளகாவையும் ஒன்று சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டு எடுத்து அப்படியே அந்த chutney யில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இட்லி தோசைக்கு சூடாக சாப்பிட்டிங்கன்னா சும்மா அப்படி தாங்க இருக்கும். தேங்காய் இல்லாமல் செஞ்சுருக்கேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.